வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்ற புத்துணர்வு நிறைஞ்ச கோடைக்கேற்ற ஜூஸ் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த ஜூஸில் கேரட், பீட்ரூட்டு இதெல்லாமே சேர்த்து செய்திருக்கேங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது, ரத்த விருத்திக்கு நல்லது, உடல் எடையை சரி செய்யறதை காட்டுங்க. இந்த கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய இடைநாட்டில் ஒரு சிலருக்கு வந்து தலை சுற்றல், பித்தம், வாந்தி, மயக்கம், சோர்வு, பல பிரச்சனையை, அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்யறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதனுடைய பயன்கள் சொன்னால் சொல்லிட்டே போகலாங்க, அந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சது. கேரட் மேல் தோலை சீவிட்டுங்க சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாம். பீட்ரூட் மேல் தோலை சீவி எடுத்துக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டு ஒரு கப் வர அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஜூஸ்க்கு இது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு ரெண்டு கேரட் மேல் தோல் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் beetroot கேரட் சேர்த்துக்கலாம். சிறுதுண்டு இஞ்சி, இது கூடவே அரை கைப்பிடி புதினா தழை, இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, நார்மல் சர்க்கரை இல்லாட்டி தேனும் கூட கலந்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இது வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எக்ஸ்ட்ரா இருக்கிற சக்கையை வந்து வடிகட்டி சேர்த்துக்கிறேங்க. ஒரு சிலர் வந்து ஜூஸ் வந்து நார்ச்சத்து வேணும்ன்ட்டு அப்படியே குடிப்பாங்க. ஜூஸை வடிகட்டாமல் நீங்கள் விருப்பப்பட்டால் அப்படியே குடிச்சிக்கலாங்க. நான் இன்றைக்கி வடிகட்டி தாங்க இந்த ஜூஸ் எடுத்துக்க போகிறேன். இப்போ அரைச்ச ஜூஸ் கூடங்க ஒரு எலுமிச்சம்பழ சாறு பிழிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு சுவை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். நான் இப்போ எடுத்துருக்கிற அளவுக்கு ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுருக்கேங்க. இது கூடவே ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கிற சப்ஜா விதை இதை சேர்த்துக்கலாங்க. ஓவர் நைட் ஊற வச்சுருக்கிற பாதாம் பிசின், பாதாம் பிசின் குறைஞ்சது அஞ்சாறு மணி நேரமாவது ஊற வச்சுக்கிட்டா இந்த மாதிரி உங்களுக்கு ஜெல்லியாட்டம் வருங்க. இதை சேர்த்துக்கலாம். இதில் ஜில்னஸ்க்கு வேண்டி மூணு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இது கூட டேஸ்ட் பார்த்துட்டு இனிப்பு பத்தலைன்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான புத்துணர்வு தரக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்ற கோடைக்கான வீட்டிலே சுலபமான முறையில் கேரட், பீட்ரூட், புதினா தழை சேர்த்து ஜூஸ் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.